உலகத்தை வெல்லும் இரகசியம்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய சத்தியத்தின் குரல் பகுதிக்கு உங்களை அன்புடன் வாழ்த்தி வரவேற்கிறோம்.
1 யோவான் 5:4. தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் கிறிஸ்துவுக்குள் ஒரு புதிய பிறப்பை பெற்றிருக்கிறோம். இந்த புதிய பிறப்பு நமக்கு சாதாரண வாழ்க்கை அல்ல, அது ஒரு ஜெயங்கொள்ளும் வாழ்க்கை. உலகமானது அதன் பேராசைகள், அதன் பெருமை, அதன் பாவ சிந்தனைகள் மூலமாக தேவனுடைய பிள்ளைகளாகிய நமக்கு எப்போதும் விரோதமாகவே நிற்கிறது. நாம் உலகத்தோடு ஒத்துழைத்து வாழ முடியாது. நாம் அதற்கு எதிராக உறுதியோடு நிற்க வேண்டும். இந்த மாபெரும் போராட்டத்தை நாம் எப்படி ஜெயிக்கிறோம்? நம்முடைய பலத்தால் அல்ல, ஆனால் நம்முடைய விசுவாசத்தால். விசுவாசம் என்பது வெறும் ஒப்புதல் அல்ல, அது நம்முடைய இருதயத்தில் வேரூன்றி தேவனுடைய வாக்குறுதிகளையும் அவருடைய வல்லமையையும் பற்றி கொள்ளும் உயிருள்ள ஆற்றல். இந்த விசுவாசமே சோதனைகளிலும் துன்பங்களிலும் நம்மை நிலைநிறுத்தும் கவசம். இது நம் மனதையும் சிந்தையையும் கிறிஸ்துவின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருகிறது. தேவனால் பிறந்த அன்பான சகோதர சகோதரிகளே, நமது விசுவாசத்தை பற்றி கொள்ளுங்கள். அந்த விசுவாசமே உலகத்தின் ஒவ்வொரு சவாலையும் சோதனைகளையும் ஜெயிக்கிற நிச்சயமான ஜெயமாகும். அந்த விசுவாசத்துடனே இறுதி வரை நிலைத்திருப்போம்.
அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். அநேகருக்கு இந்த வீடியோவை பகிருங்கள். இது போன்ற ஆழமான சத்திய விளக்கங்களுக்கு நமது சத்தியக்கருவூலம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பயன்பெறுங்கள். மீண்டும் ஒரு வசனத்தின் ஆழமான சத்திய விளக்கத்தோடு நாளை சந்திப்போம்.